வண்ணத்து பூச்சி தேன் குடிக்குது. நேற்று பாராளுமன்றத்துல தரமான சம்பவம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அவர்கள் இந்தியாவுக்கு போன விஷயத்துல ஒரு விவகாரம் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த வாகன இறக்குமதி சம்பந்தமான விஷயம், நிறைய பேருக்கு ஆசை சொந்த வாகனம் எடுக்கணும், புதுசா வாகனம் இறக்குமதி செய்யப்படாதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. அதற்கான ஒரு தீர்வை வந்து இப்ப அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நாங்க பார்க்க போறோம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். அதுக்கு முன்னால இந்த இருக்கிற பூ இருக்கு தானே, இந்த பூவோட பேர் யாருக்காவது தெரிஞ்சா கட்டாயமா கமெண்ட்ல போட்டு விடுங்க. எனக்கு இந்த பூவோட பேர் தெரியாது. நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அவர் சொன்னார் என்ன தெரியுமா, இது சிங்கிலியா பூ அப்படின்னு சொன்னாரு. எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சா கட்டாயமா இதுல பேரை சொல்லுங்க, பாத்துக்கொள்ளுங்க இந்த பூ. சரி, நம்ம சம்பவத்துக்குள்ள வருவோம். நேற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் பார்லமெண்டத்தில் பேசிக் கொண்டிருந்தாங்க. பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு அரசியல் பேசினாங்க. என்ன தெரியுமா, 2022 2023 ஆண்டு காலங்கள்ல வந்துட்டு இந்த நாடு வீழ்ச்சி கண்டிருந்துச்சு. இலங்கை வீழ்ச்சி கண்டிருந்துச்சு தானே. அந்த வீழ்ச்சி அடைஞ்ச அந்த மாதிரியான ஒரு நிலைமையை இனிமேல் நாங்க ஏற்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவர்கள் வந்து இந்த வரி குறைக்கிறது, இந்த இந்தியாவுக்கு போறது, இந்த IMF ஓட கதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை இவர் செய்யற காரணத்தினால 2028ஆம் ஆண்டு ஆகும்போது நிச்சயமாக இந்த நாடு வீழ்ச்சி காணும். என்னன்னு சொன்னா பொருளாதாரம் இருக்கும், கடன் நிறைந்த நாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு அவருக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி பேசுறதுக்கு இடம் வைக்க மாட்டோம். ஏன்னு தெரியுமா, 2028ஆம் ஆண்டும் எங்கட அரசாங்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கெத்தான ஒரு வசனத்தை சொன்னார். இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னால சொன்னார் என்ன சொன்னா, நீங்க ஓட் போடுறத எனக்கே போடுங்க. ஏன் தெரியுமா, நீங்க வேற ஆட்களுக்கு போட்டாலும் நான் தான் ஜனாதிபதியாக போறேன், எனக்கு போட்டாலும் நான் தான் ஜனாதிபதியாக போறேன், ஆகவே எனக்கே போடுங்க, சும்மா அநியாயமாக்காதீங்க உங்களோட ஓட்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு கலைச்சி கலைச்சி ஓட்ஸை போட்டிருந்தாங்க. இருந்தாலும் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவர் சொன்ன மாதிரியே நடந்துச்சு. அதே போன்று இன்னும் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னால், பாராளுமன்ற தேர்தலின் போது கலாவாவியை உடைச்சு விட்ட உடனே தண்ணி எப்படி வரும், அந்த மாதிரி ஓட்ஸ் எல்லாம் எங்கட பக்கம் குவியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நடந்துச்சு, குவிஞ்சிச்சு. 159 ஆசனங்களை பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு போயிட்டு கொட்டி விட்டுட்டாங்க. அதனால மிகப்பெரிய வரலாற்றிலேயே நடக்காத ஒரு சம்பவம் மாதிரி தான் இந்த முறை சம்பவம் நடந்துச்சு. இருந்தாலுமே இவர் இந்த முறை சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, 2028ஆம் ஆண்டும் எங்களுடைய அரசாங்கம் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. கணக்கு போட்டு பார்த்தா இப்போ 2024 சொல்லி 25, 26, 27, 28, 29, இப்போ 29ஆம் ஆண்டு தான் அடுத்த தேர்தல் நடக்கும். அப்போ 28ஆம் ஆண்டு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அதைத்தான் சொன்னாரா, அப்படி இல்லை அடுத்த தேர்தலையும் நாங்கள் வென்றுவோம் அப்படின்னு சொன்னாரா அப்படின்றது சந்தேகமா இருக்குது. உங்களுக்கு என்ன விளங்கிச்சு இதுல கட்டாயமா கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க வீட்டுல இருந்தபடியே அழகு கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதன் மூலமா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம கிளாஸ்ல அதை நீங்க கற்றுக்கொள்ளலாம். நேரடியாகவும் கிளாஸ்ல இணைந்து கொள்ளலாம், ஆன்லைன்லயும் இணைந்து கொள்ளலாம். கிளாஸ் முடிகிற சந்தர்ப்பத்துல நாங்க உங்களுக்கு அரச அங்கீகாரத்தோட ஒரு சர்டிபிகேட் தருவோம். அந்த சர்டிபிகேட் உங்க எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு துணையா இருக்கும். அனுபவம் உள்ள நிபுணர்கள் உங்களுக்கு இந்த கிளாஸை நடத்துவாங்க. இந்த கிளாஸ்ல இணைஞ்சு நீங்களும் கற்றுக்கொண்டு சர்டிபிகேட்டை பெற்று அதிகமா பணம் சம்பாதிக்க விரும்பினா இப்பவே திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய அழகு கலை பயணத்தை எக்ஸ்லேடியா மெஹந்தி சென்டரோட தொடங்குங்க.